எடுக்க நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதாவது கொடுக்கணும், கொடுக்கறதுல தீவிரமாக இருங்க. இந்த மலச்சிக்கல்லாம் வராது. ஏன் தெரியுமா? இப்போ வந்து சாப்பாடு வாங்கிட்டு எடுக்க நினச்சிக்கிட்டே இருக்குது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது. ஆனால் இந்த நீ மலம் வந்து என்னது, இந்த பூமிக்கு நீ கொடுக்குற, உரமாக கொடுக்குற. உனக்கு வேணால் அது கழிவாக இருக்கலாம், ஆனால் அந்த பூமிக்கு பல உயிரினங்களுக்கு அது ஒரு உணவு. அப்படி இருக்கும்போது உயிரினங்களுக்கு உணவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நமக்கு தான் அது கழிவு. அப்போ கொடுக்க நினைக்கணும். அப்போ தான் அந்த மலம் கூட வெளியில் போகும். நீங்கள் எது எல்லாத்தையும் எடுக்கணும், பதுக்கணும், யார்கிட்டையும் கொடுத்துடக்கூடாது, நமக்கு மட்டுமே எல்லாமே வேணும் அப்படின்னு சாப்பிட்றது, நிறைய நிறைய சாப்பிட்றது, நிறைய நிறைய பதுக்கி வைக்கிறது, சேமித்து வைக்கிறது, சேர்த்து வைக்கிறது, பிறருக்கு கொடுக்காம, இப்படி இப்போ இந்த பண்பு இருக்குல்ல, பிறருக்கு கொடுக்க மனசே வராது. ஆனால் எடுக்கிறதுல தாராளமாக இருப்பாங்க. கொடுக்கறதுனா கேட்டால் கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டாங்க, ஒரு ஒன்று கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனால் எடுக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்குவாங்க, எவ்வளோ வேணாலும் பதுக்கி வச்சிட்டு இருப்பாங்க. அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா மலச்சிக்கலுக்கு கூட காரணமாயிரும். மனசு வந்து ரொம்ப சிக்கலாயிடும். நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க, வாழ்க்கை ஈஸியாக இருக்கும். நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை எப்போ ஈஸியாக இருக்குன்னா நமக்கு 4 பேர் உதவி பண்ணும்போது தான் ஈஸியாக இருக்கும். நம்மளே நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோம், யாருடைய உதவி இல்லாமலே வாழ்கிறோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கை கஷ்டமாக இருக்கும். நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு 4 பேர் உதவி செய்யணும், 4 பேர் உதவி செய்யணும், அல்லது வந்து நிறைய ஐடியா சொல்லணும். அதுக்கு நமக்கு நல்ல நண்பர்கள், நம்பிக்கையானவங்க தேவை. அப்போ நம்பிக்கையானவங்களை நம்ம எப்படி சேர்க்க முடியும்? கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துருக்கணும், ஏதாவது உதவி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த கொடுக்குற பண்பு தான் உங்களுக்கு நிறைய பேரை வந்து உதவியாக கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். யார்கிட்ட வேணாலும் நீங்கள் ஈஸியாக பேசுவீங்க. கொடுக்குறவங்கள கேட்டால் வரவேற்பாங்க. அதாவது அதே நேரத்தில் எடுக்கிறவங்கள கண்டா வரவேற்க மாட்டாங்க, ஓடி ஒளிவாங்க. இவர் வந்து நம்மகிட்ட ஏதாவது வாங்குவார், கடன் கேட்பார், அல்லது பிடுங்குவார், நம்மக்கிட்ட எதாவது இருக்கான்னு தான் பார்ப்பார், நம்மளுக்கு செலவு வைப்பார், அதனால் நாம் ஒளிஞ்சிக்கணும், அவர் வரக்கூடாது, விரும்ப மாட்டாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையே சிரமமாக போயிடும். இந்த எடுத்துக்கிட்டே இருக்காங்க பாருங்க, வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. கொடுக்காதவங்க, எடுக்காதவங்க எடுத்துக்கிட்டே. கொடுக்கறதுங்கிறது என்னென்னா, நீங்கள் அறிவை கொடுக்கணும், ஐடியாவை கொடுக்கணும், அப்புறம் தகவலை கொடுக்கணும், நல்ல கருத்துக்களை கொடுக்கணும், அறிவுரைகளை கொடுக்கணும், பணத்தை கொடுக்கணும், பொருளை கொடுக்கணும், உதவிகளை கொடுக்கணும், உங்கள் உடல் உழைப்பாலான உதவியை கொடுக்கணும், அன்பை கொடுக்கணும், பாசத்தை கொடுக்கணும், இப்படி நிறைய விஷயத்தை, அக்கறையை கொடுக்கணும், பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். இப்படி நிறைய விஷயம் கொடுக்கறது இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பாருங்கள், சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. தனக்கு தான் எல்லாம் தேவைன்னு அறிவுரையும் கொடுக்க மாட்டாங்க. அறிவுரை கொடுத்தா அவங்க முன்னேறிடுவாங்க அப்படின்னு சொல்லி அறிவுரை கொடுக்க மாட்டாங்க, ஐடியா சொல்ல மாட்டாங்க, தகவலை சொல்ல மாட்டாங்க, கருத்தை சொல்ல மாட்டாங்க, ஒரு பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எது நமக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்க எதுக்கு நம்ம நல்லா இருக்கணும், நாம் மட்டும் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுக்க மாட்டாங்க, உணவு கொடுக்க மாட்டாங்க. இப்படி நிறைய கொடுக்கறது இருக்குது. வெறும் கொடுக்கறதுங்கிறது வந்து பணம் மட்டுமல்ல, பணம், உணவு, பொருள், அறிவுரை, தகவல், கருத்து, அன்பு, பாசம், பாதுகாப்பு, இப்படி நிறைய விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்படி நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம வாழ்க்கை ஈஸியாக மாறும். ஏன்னா நமக்கு நிறைய பேர் உதவி செய்கிறதுக்கு நிறைய வருவாங்க. அப்போ நமக்கு வாழ்க்கை ஈஸியாக மாறும். நம்ம யாருக்குமே கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு யாருமே உதவி பண்ண மாட்டாங்க. அப்போ வாழ்க்கை கஷ்டமாக இருக்கும், வாழ்கிறதே கஷ்டமாக இருக்கும்.
அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மலச்சிக்கல்லாம் வரும். கொடுக்கறது பார்த்தீங்கன்னா அந்த கழிவு கூட இந்த பூமிக்கு தான் நீங்கள் கொடுக்குறீங்க, இந்த மண்ணுக்கு போடுறீங்க. அது வந்து நிறைய உயிரினங்களுக்கு உணவு, நமக்கு தான் அது கழிவு, அது அருவருப்பானதாக இருக்கலாம். ஆனால் வந்து நிறைய உயிரினங்களுக்கு அதுதான் வந்து அமிர்தமாக உணவாக இருக்குது. அப்போ நம்ம கொடுக்கணும்னு நினைக்கும் போது அதையும் நம்ம பார்க்கணும்ல. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், டாய்லெட்டில் வந்து ஆயிருக்கிறோம், அது வந்து யாருக்கும் பயன்படாமல் அந்த அப்போ பாருங்கள், மனித மனம் பாருங்கள், அந்த கழிவுகள் வந்து இன்னொரு உயிரினத்துக்கு பயன்படும் அப்படிங்கிறது தான் இயற்கையோட அமைப்பு. அதான் வந்து திறந்த வெளியில் மலம் கழிக்கிறதுலாம் இருக்குது. அதனால் அதை வந்து ஒரு உரமாவது மாற்றி அதுக்காக கண்ட கண்ட இடத்துல ஆயிருக்காமல் அது ஒரே இடத்துல ஆயிருந்து அதை வந்து அதோட கழிவுகளை இந்த பூமிக்கு சேர்க்கறது, அந்த மாதிரி நம்ம எதுவும் செய்கிறோமான்னா அப்படி எதுவும் செய்யலை. அந்த மாதிரி நம்ம வந்து அப்போ கொடுத்துக்கிட்டே இருக்க போய் தான் ஒருத்தருக்கு வந்து உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும், ஆரோக்கியமாக வேலை செய்யும். அப்போ தான் அந்த மலச்சிக்கல்லாம் இருக்காது, செரிமான குறைபாடு எதுவும் இருக்காது. எல்லாத்தையும் நம்ம பதுக்கணும். செலவழிக்கிற கொடுக்கறதுக்கு தயங்குறது, செலவழிக்கிறதுக்கு தயங்குறது. செலவழிக்க வேண்டிய விஷயத்துக்கு செலவழிக்கணும், துணிஞ்சு செலவழிக்கணும். அது ஒரு துணிச்சல். செலவழிப்பது என்பது ஒரு துணிச்சல். சும்மா பிற்காலத்துக்கு தேவை பிற்காலத்துக்கு தேவைன்னு சொல்லி இப்போ வாயை கட்டி வயிற்றை கட்டி வாழ்கிறாங்க பாருங்கள், அது தப்பு. உன் வாய்க்கும் வயிற்றுக்கும் அல்லது பக்கத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் சுற்றி உள்ள எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு போக மீதம் இருக்கா அதை நீ சேர்த்து வை. அந்த மாதிரி சேர்த்து வைக்கணும். நீ பயப்படாத, எதிர்காலத்தை பற்றி பயப்படாத. ஆனால் அனாவசியமாக செலவு பண்ணாத, தகுதி இல்லாதவங்களுக்கு கடன் கொடுக்காத. அந்த மாதிரி மனிதர்களை பற்றின ஒரு அறிவை வளர்த்துக்கணும். அதே நேரத்தில் இன்றைக்கி இருக்கிற தூக்கத்தை தியாகம் பண்ணிவிட்டு எதிர்காலத்தில் நீ மெத்தையில் படுத்து தூங்கணுங்கிறதுக்காக மெத்தைக்கு பணம் சேர்க்காத. எதிர்காலத்தில் நான் மெத்தை வாங்கணும், அதுக்கு தேவை பணம் தேவை, அதனால் நான் இன்றைக்கி தூங்காமல் உழைச்சிக்கிட்டு இருக்கேன், எதிர்காலத்துலேயாவது நான் மெத்தையில் படுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைய தூக்கத்தை தியாகம் பண்ணிவிட்டு எதிர்காலத்தில் மெத்தையில் படுக்கிறதுக்காக பணம் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. யாருக்கும் கொடுக்காம நான் மட்டும் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கி உள்ள வாழ்க்கையை நல்லா வாழ்வதற்கு உங்ககிட்ட பணம் இருக்கா அதை வாழ்ந்துரு, மீதமுள்ள பணத்தை நீ சேர்த்து வச்சு அனாவசிய செலவுகள் எதுவும் இல்லாமல், ஆடம்பர செலவுகள் எதுவும் இல்லாமல் சிக்கனமாக இருந்துட்டு சுற்றி உள்ளவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாழும்போது பிறருக்கு கொடுக்கணுங்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, உன் உடம்புக்கே நீ கொடுக்கணுங்கிற எண்ணம் பார்த்தீங்களா பாருங்கள். உன் உடம்புக்கே நீ கொடுக்கணும். நீ என்ன பண்ணுற, உன் உடம்பே நீ வாயை கட்டி வயிற்றை கட்டி வளர்த்துக்கிட்டு இருக்கிற. எவ்வளோ தப்பு பார்த்தீங்களா? நம்ம உடம்புக்கே நாம் கொடுக்குறதுக்கு நமக்கு மனசு வரணும். பாரு, கஞ்சத்தனமாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளே சாப்பிட மாட்டாங்க. நல்ல சோத்தை பொங்கி ஒரு குழம்பு ஊற்றி வயிற்றை நிரப்புறாங்க. அப்போ நம்ம உடம்புக்கு வெறும் வாய், நான் தான் வயிறு நிறைய சாப்பிட்றேனப்பா, என் உடம்புக்கு நான் வயிறு நிறைய சாப்பாடு போடுறேனப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ வயிறு நிறைய சாப்பாடு போடுற, ஆனால் அந்த சாப்பாட்டில் ஊட்டச்சத்து இருக்கா? ஊட்டச்சத்து உணவுகளை கொடுத்தா தான் அது நீ உன் உடம்புக்கு கொடுக்குறேன்னு அர்த்தம். சும்மா வந்து வயிற்றை நிறச்சி உன் உடம்பை நீ ஏமாற்றாத, கடைசியில் அது நோயில் கொண்டு விட்டுரும். அப்போ உன் உடம்புக்கு நீ கொடுக்குறன்னா அது ஊட்டச்சத்து நிறைந்த உணவாக இருந்தால் மட்டும்தான் உன் உடம்புக்கே நீ கொடுக்குறேன்னு அர்த்தம். இப்போ வந்து உடம்புக்கு நான் கொடுக்குறேன், என் உடம்புக்கு சாப்பாட்டுக்காக தான் நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சேர்த்து சேர்த்து வைக்கிறாங்க, பதுக்கி பதுக்கி வைக்கிறாங்க. இவங்க சாப்பிட்றது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வயிற்றை நிரப்புறது, சோத்தை அவ்வளோ பொங்கி குழம்பு ஊற்றி குழச்சி அடித்து வயிற்றை நிரப்பிட்டு இருக்காங்க.
ஏன்னா ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளுக்கு போய் தேடி போனால் அது நிறைய விலையை அதிகமாக இருக்குது. அப்போ நிறைய விலை அதிகமாகும் போது சேமித்து வைக்க முடியாது, சேர்த்து வைக்க முடியாது, பதுக்கி வைக்க முடியாது. ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளுக்கே பணமெல்லாம் செலவழிஞ்சிரும். என்ன பண்ணுறது? அப்போ நம்மளை ஏமாற்றணுமே, அப்போ நம்ம வயிற்றை நிரப்பணுமே, நம்ம வயிற்றையும் காயப்போடக்கூடாதுன்னு சொல்லி வயிற்றை நிரப்புற ஒரு உணவை தேடுறாங்க. அதான் சோறு. நல்லா சோத்தை பொங்கி ஒரு ரசத்தையோ குழம்பையோ ஊற்றி தயிரையோ போட்டு நல்லா குழச்சி அப்படியே அடித்தா வயிறு ஃபுல்லாகிடுது. ஃபுல்லானோடனே நம்ம உடம்பு வயிற்றை நிரப்பிட்டோம், நம்ம கடமை முடிஞ்சு போச்சு. ஆனால் அது நோய்களை தருகிற உணவு. நீ சாப்பிட்ட அந்த வயிற்றை நிரப்புனா நோயை தரக்கூடியதாக இருக்குது. அதுவே ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை நீ சாப்பிட்டு பாரு, வயிறு நிறைய சாப்பிட்டு பாரு, ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி உங்கள்கிட்ட பணம் இருந்தால் கூட வயிறு நிறைய ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். அந்த மாதிரி உணவை உன் வயிற்றை நிரப்பி உன் உடம்புக்கு நீ கொடுக்கணும். உன் உடம்புக்கே நீ கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் தான் உன் உடம்புக்கே நீ கொடுப்ப. அப்போது நீ பிறருக்கு கொடுக்குற எண்ணங்கிறது என்ன தெரியுமா? பொதுவாக கொடுக்குற எண்ணம், அது உனக்காக இருந்தாலும் சரி மற்றவங்களுக்காக இருந்தாலும் சரி, கொடுக்குற எண்ணம் அப்படிங்கிறது வந்து நீ கொடுக்கணும்னு நினச்சாதான் உன் உடம்புக்கே நீ கொடுத்துக்க முடியும். சேர்த்து வைக்கிறவங்க, பதுக்கி வைக்கிறவங்க, பிறருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க உடம்புக்கே அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க உடம்பே அவங்க ஏமாற்றுவாங்க. வாயை கட்டி வயிற்றை கட்டிலாம் சொல்கிறாங்களா, அவங்க உடம்பே வாயை கட்டி வயிற்றை கட்டி அந்த மாதிரி போய்டும். அப்போ கொடுக்கணுங்கிற எண்ணம் தான் நம்ம உடம்புக்கே நாம் கொடுக்குறது. இப்போ கழிவுகள் போகிறதும் அதுவும் வந்து இந்த பூமி கொடுக்கறது. அந்த கொடுக்கணுங்கிற எண்ணம் தான் இந்த உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அதனால் வந்து நம்ம அந்த கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்துட்டாலே இந்த உடம்பு வாழ்க்கையும் ஈஸியாகிடும், இந்த உடம்பும் ஈஸியாக வேலை பார்க்கும். இப்போ மலச்சிக்கல் இல்லாமல் இருக்குது, செரிமான குறைபாடு இல்லாமல் இருக்குன்னா அந்த உடம்பு சூப்பராக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஈஸியாக வேலை செய்யுது. எனக்கு 2 வேளை மலம் போயிடுது அப்படின்னா, மலக்கழிவு மலச்சிக்கலே இல்லை அப்படின்னா சிக்கல் இல்லாமல் அந்த உடம்பு வேலை செய்யுது. உன் வாழ்க்கையும் சிக்கல் இல்லாமல் இருக்குது. நீ நல்லா கொடுக்குற, உன் உடம்புக்கு நீ கொடுக்குற ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டா தான் அந்த மலச்சிக்கல்லாம் இருக்காது. வெறும் சோத்தையாக வைத்த நிறச்சி நிறச்சிட்டு இருந்தால் அது வேலை வேலைக்கு தள்ளிடுமா? அது தள்ளாது. அதுதான் சிக்கலாகுது. நிறைய உணவுகள், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர் வகைகள், கடலைகள், காளான், இந்த மாதிரி இலை தழைகள், இந்த உணவுகளை நிறைய சாப்பிடணும். இதை சாப்பிடாம வெறுமனே சோறு, வெறுமனே சோறு, டெய்லி சோறு, இன்றைக்கி சோறு, இன்றைக்கி வத்த குழம்பு, நாளைக்கு சோறு, நாளைக்கு சாம்பார், அடுத்த நாள் சோறு, அடுத்த நாள் ரசம். இந்த குழம்பை மட்டும் மாற்றிடுறது. குழம்பை மட்டும் மாற்றிட்டு அடுத்த நாள் தயிர், அதுக்கு அடுத்த நாள் மோர் குழம்பு, இந்த மாதிரி ஏதாவது குழம்பை மட்டும் மாற்றிட்டு அதே சோறு வயிற்றை நிறச்சி விட்டுருது. இந்தா போ அப்படின்னு வயிறு நம்மக்கிட்ட வரும்போதெல்லாம், பசியோடு வரும்போதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி வயிற்றை ஏமாற்றி விட்டுறோம். அதனால் நம்ம பிறருக்கு கொடுக்கணும்னு நினைக்கும் போது தான் நமக்கே நம்ம கொடுத்துப்போம். நமக்கு கொடுத்தா தான் நம்ம பிறருக்கும் கொடுப்போம். அதனால் கொடுக்கணுங்கிற எண்ணத்தை வந்து வளர்த்துக்கிட்டா அந்த வாழ்க்கை ஈஸியாகிடும்.
வாழ்க்கை எளிதாக மாறிடும். அப்போ தான் அந்த உடம்பும் ஒழுங்காக ஈஸியாக வேலை செய்யும். நம்ம அந்த உடம்பும் இந்த ஊர் உலகத்தில் நம்ம நடக்கிறது கூட வாழ்கிறது கூட ஈஸியாக இருக்கும். அதுவும் அந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யுதுன்னு தானே அர்த்தம். நம்ம போகிறோம், பாரு, ஒருத்தரை பார்க்குறோம், நம்ம கொடுப்பவராக இருந்தால் அவர் நம்மளை அன்போடு வரவேற்பார். நம்ம அவர்கிட்ட பேசுகிறது ஈஸியாக இருக்கும். பேசுகிறது இந்த வாய் தானே, வாய்ங்கிறது இந்த உடம்புல தானே இருக்குது. அவரை பார்க்குறது ஈஸியாக இருக்கும். நம்ம கொடுப்பவராக இருந்தால் நமக்கு நிறைய உறவினர்கள், மனிதர்களை பார்ப்பது நமக்கு ஈஸியாக இருக்கும். எது இந்த கண்களுக்கு ஈஸியாக இருக்கும்? இந்த கண்கள் இது இந்த உடம்புல தானே இருக்குது. இப்படி நாம் கொடுப்பவராக இருக்க வேண்டும். கொடுப்பவராக இருந்துவிட்டால் நம்ம இந்த உடம்பு சூப்பராக வேலை செய்யும், உள்ளுடலும் சூப்பராக வேலை செய்யும், வெளி உலக வாழ்க்கையும் ஈஸியாக இருக்கும், எந்தவித சிரமமும் இருக்காது.